சரியான வித்தை.
காமி, என்ன வித்தை காமிக்கிற நானும் பார்க்குறேன். உன்னால் முடிஞ்சதெல்லாம் என்னென்ன பண்ண முடியும் பண்ணு பார்ப்போம். 56 வயசு ஆயிடுச்சு. பார்த்து வித்தை காமிக்கிறேன், கவுந்துட போகிறேன். தூக்கி இருந்தால் ஓடணும் வீட்டுக்கு அப்புறம். போ சீக்கிரம், என்ன வித்த?
அது எதுவுமே இருக்கக்கூடாது.
என்ன பாய் காமிக்க போகிற வித்தை அப்படி? ஏய் ஐயோ. இது பேர் வித்தா இல்லை. ஐ. ஏதோ மூஞ்சி மாதிரிலாம் உடைய போகுது. ஐ பாய், வித்தை ஃபஸ்ட்டு காமிச்சு, அது மாதிரி நிறைய வித்தை காமி பாய்.
தரலையே, அதுக்குள்ள கட் ஆயிடுச்சு அது.
கீழே உட்காந்து ஒரு ரவுண்ட் அடி பாய். தலை வந்து தரையில் இருக்கணும், மேலே சுற்றணும் உடம்பு. ஆமாம்.
ஆ?
முடியல. காமெடி பீஸு. ஐயே, பார்த்து மண்டை வேணாம் பாய்.
ஃபர்ஸ்ட் அடிச்சு ரவுண்ட் அடி தரையில. கம்மல் அடிப்பானே. மேகம் கொட்டட்டும்.
ஆட்டம் ஒன்று.
மின்னல் எட்டட்டும் பாட்டும் ஒன்று.
பாய், உன் பேர் என்ன பாய்?
எங்கள்
மங்கி பாஷாவா?
கொக்கி பாஷா.
மங்கி பாஷா.
இல்லை, கொக்கி பாஷா.